ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு குளியல் பொடி தான் ஒன்று பார்க்க போகிறோம். அப்படி என்ன சூப்பர்னு பார்க்குறீங்களா? ஆனால் நம்ம இதில் கலந்துருக்க பொடி வந்து அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு எல்லாமே இயற்கையான பொடிகள், ஒரு மூலிகை பொடிகள் எல்லாமே நம்ம மூலிகை கலந்து குளிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள ஹீட் எல்லாமே இறக்கி விடும். அதே மாதிரி நல்ல ஒரு நறுமணமாகவும் இருக்கும், நல்ல ஒரு தூக்கமும் நம்மளுக்கு வரும். சில பேர் பார்த்திங்கன்னா தூக்கமே இல்லாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி பொடியெல்லாம் தேய்ச்சி குளிக்கும்போது நல்ல ஒரு தூக்கமும் இருக்கும், வியர்வை நாற்றம் இருக்காது, கற்றாழை நாற்றம் இருக்காது, நல்லா வந்து ஸ்கின்னு வந்து நல்லா ட்ரையாகவும் இருக்காது. உங்களுக்கு நல்லா ஷைனிங்காக லுக்காக இருக்கும். உங்களுக்கு ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா தேம்பல், கரும்புள்ளி, சின்ன சின்ன ஹோல்ஸ் இதெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா. அவங்களாம் வந்து இதெல்லாம் தேய்ச்சி நல்லா குளிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஸ்கின்னு வந்து நல்லா பளபளப்புன்னு இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கண்ணுக்கு கீழே கருவளையம், கழுத்தில் கருவளையம், முட்டியில் கருவளையம் இதெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா. இப்படிப்பட்டவங்க நல்லா தேய்ச்சி குளிக்கும்போது குளிக்க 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 உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த கருமையெல்லாம் நீங்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட குளியல் பொடி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, அதில் என்னென்ன போட்டிருக்கோன்றதை சொல்கிறேன். நான் நான் வந்து இன்றைக்கி வந்து பச்சை பயிறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, சிவப்பு பருப்பு, மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வெந்தயம், உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூவில் வந்து ரோஜா பூ, செம்பருத்தி பூ, மகிழம்பூ, ஆவாரம் பூ சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பச்சரிசி சேர்த்துருக்கேன். பச்சரிசி எதுக்கு சேர்த்துருக்கேன்னு பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸுக்கு வந்து ஒரு நல்லா வந்து நம்ம ஃபேஸுக்கு வந்து ஒரு ஸ்க்ரப் கொடுத்த மாதிரி இருக்கும், நம்ம உடம்புக்கு அது கொடுத்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வசம்பு சேர்த்துருக்கேன், பூலாங்கிழங்கு சேர்த்துருக்கேன், கோரைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்து சேர்த்துருக்கோம், கஸ்தூரி மஞ்சள், சந்தனக்கட்டை, ஆரஞ்சு பழத்தோல், மாதுளம்பழம் தோல் இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் சில இன்னும் பொருட்கள் கிடைக்காம இருந்துச்சு, அதையும் நல்லா நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கியிருக்கு. வெட்டி வேர்லாம் சேர்த்துருக்குறோம். இப்படி நம்ம செஞ்சு நம்ம குளிக்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாத குழந்தையிலேருந்து எல்லா பேருமே இது குளிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு சோப்பு எதுவுமே நம்ம போடாமல் இதை மட்டும் நம்ம போட்டாலே போதும். அந்த கெமிக்கல் நம்ம சோப்பில் எல்லாத்துக்குமே கெமிக்கல் தான் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து வாங்கினாலும் ஒன்று ரெண்டு கெமிக்கல்லாம் இருக்கத்தான் செய்யும். அப்படிப்பட்டதை நம்ம தவிர்த்துட்டு இந்த மாதிரி அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி மூலிகை போட்டு தான் குளிப்பாங்க. குளிக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த கண்ணுக்கீழே கருவளையம், ஸ்கின்னில் அதேமாதிரி கன்னத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸு, பிம்பிள்ஸு, தழும்பு இதெல்லாம் இருக்கும். ஆனால் இப் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ இப்போ நல்லா காய வச்சு இதை வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம சலிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பேக் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இன்னும் ஒரு நாலஞ்சு பொருட்கள்லாம் சேர்க்க வேண்டியது இருக்குது, அதையும் இதோடு சேர்த்துக்கிடுவோம்.
அதில் வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா துளசி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை பொடி சேர்த்துருக்கேன், முல்தானி மெட்டி பொடி சேர்த்துருக்கேன், புதிய இது குப்பைமேனி இது சேர்த்துருக்கேன். இந்த குப்பைமேனி, துளசி, வேப்பிலை இதெல்லாம் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு அலர்ஜியும் நம்மளை வந்து அண்டாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல எந்த ஒரு அலர்ஜி இருந்தாலும் சில பேர் பார்த்திங்கன்னா இந்த வேய உடம்புல வியர்வை நாற்றம் அடிக்கும்போதும் சரி, வியர்வை வரும்போதும் சரி, அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்படி நம்ம இதெல்லாம் சேர்த்து நம்ம குளிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த அரிப்பு எதுவுமே இருக்காது. நம்ம ஸ்கின்னு வந்து சூப்பராக இருக்கும். இனி வந்து உங்களுக்கு வெயில் காலம், வெயில் காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னும் சரி உடம்பும் சரி நல்லா ட்ரை ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம இதை மாதிரி தேய்ச்சி குளிக்க ஆரம்பித்தோம்னா அதில் எதுவுமே இருக்காது. சில பேர் பார்த்திங்கன்னா வெயிலில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சட்டைக்குள்ளே ஒரு கலர் இருக்கும், வெளியில் ஒரு கலர் தெரியும். நம்ம இந்த பவுட்ரு குளியல் பவுட்ரு நீங்கள் போட போட அந்த எதுவுமே இருக்காது. நார்மல் ஸ்கின் நம்ம சட்டைக்குள்ளே என்ன நம்ம இது இருக்குதோ அதே மாதிரி உங்களுக்கு வெளிப்புறமும் அதே மாதிரி தோற்றம் இருக்கும். அந்தளவுக்கு ரிசல்ட்டு தருவது உங்களுக்கு. இது ஆறு மாத குழந்தையிலேருந்து எல்லா பேருமே இதை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சூப்பராக நறுமணமாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருளும் அந்த மாதிரி ஒரு நறுமணத்தோடைய இது. நம்ம என்ன தான் சென்ட் அடித்து இது பண்ணாலும் சரி, அது மிஞ்சி போச்சுன்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருக்கும். ஆனால் நம்ம குளியல் பொடி அப்படி இருக்காது, நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்கும் உங்களுக்கு. ஈவினிங் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஈவினிங் வந்ததுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் நம்ம இந்த பவுடரை வச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணலும் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ரிசல்ட்டு அந்தளவுக்கு ரிசல்ட்டு உங்களுக்கு தரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம். இதில் சேர்த்துருக்க பொருள் எல்லாமே வந்து நம்மளுக்கு நம்ம ஃபேஸுக்கும் சரி கலருக்கும் சரி என்ன இன்க்ரீடியன்ஸ் தருன்றது உங்கள் எல்லா பேர்த்துக்குமே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து சேகரித்து இதை ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பக்குவமாக செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி ஆண்களுக்கு கஸ்தூரி மஞ்சள் போடாமல் கொடுப்போம், பெண்களுக்கு கஸ்தூரி மஞ்சள் போட்டு கொடுப்போம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.